அம்கோர் தேசிய தன்னார்வ தொண்டு நிறுவனமானது மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்துடன் இணைந்து அரச உத்தியோகத்தர்களுக்கு மனித ஆட்கடத்தல் தொடர்பான விழிப்புணர்வூட்டல் செயற்திட்டத்தினை மேற்கொண்டு வருகின்றது. இது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரனின் வழிகாட்டலின் கீழ் ஒழுங்குபடுத்தப்பட்ட அரச உத்தியோகத்தர்களுக்கான செயற்திட்டமானது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிகழ்வு அம்கோர் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் GI-TOC எனப்படும் எல்லைகளை கடந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு எதிரான உலகளாவிய முன்னெடுப்புகள் அமைப்பின் நிதி அனுசரணையில் நடைபெறுகின்றது. இதன் மூலம் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பதினான்கு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ள தெரிவு செய்யப்பட்ட அரச உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த விழிப்புணர்வு பயிற்சி வழங்கப்படுகிறது. இப்பயிற்சியானது மாவட்ட செயலகம் உட்பட பதினோரு பிரதேச செயலகங்களில் முன்னூற்றி நாற்பத்தி ஓரு அரச உத்தியோகஸ்தர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த செயற்திட்டத்தின் ஒரு பகுதியாக இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோறளைப்பற்று மத்திய பிரதேச செயலகத்தில் இப்பயிற்சி நடைபெற்றது. இதில் ஏறத்தாழ முப்பது அரச உத்தியோகஸ்தர்கள் கலந்து கொண்டதுடன் பயிற்சியின் வளவாளராக இமக்ஷன், அம்கோர் நிறுவனத்தின் உத்தியோகத்தர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் பலர் பங்கேற்றனர். ஏனைய பிரதேச செயலகங்களிலும் அடுத்து வரும் நாட்களில் இப்பயிற்சி இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.